கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை சொல்லும்போது இயேசு கர்த்தர் சொல்லுவார், கடைசி காலத்தில் எல்லாருடைய இஷ்டத்துக்கு கர்த்தர் விட்டுறாரு. யாராவது பாவம் செய்யுதியா இன்னும் அதிகம் பாவம் செஞ்சுக்கப்பா, என்ன அக்கிரமத்துக்கு எல்லாமே ஃப்ரீயாக விட்டுறாரு. ஆனால் கடை பார்த்தீங்கன்னா, ஆனால் பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அது ஒரு பக்கம் போயிட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் பரிசுத்தம் இன்னும் பரிசுத்தமாகட்டும். நம்ம ஒவ்வொரு தலைமுறைகளாக பரிசுத்தமாக வாழ்ந்திருப்பாங்க, நம்ம பரிசுத்தமாக வாழுவோம்னு நினச்சிருப்போம். ஆனால் கடைசி காலத்தில் நம்ம இன்னும் பரிசுத்தமாக இருக்கணுமா? உங்கள் உங்கள் நம்ம முன் தலைமுறைகள் வாழ்ந்தாலும் அதிகம் பரிசுத்தமாக இருக்கணும். எனக்கு கடைசி காலத்தில் இன்னும் இப்போ நம்ம சில பா சில விஷயங்களை இன்னும் சிந்தையில், பார்வையில், உடையில், ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு அசைவுலையுமே பரிசுத்தமாக இருக்க நம்ம அர்ப்பணிப்போம். ஏன்னா கடைசி காலத்தை அந்த அந்த மாதிரி வாழ்ந்து கர்த்தர் எடுத்துக்கொள்ள வருவார். இது எல்லாத்துக்கும் ஒரு அக்கிரமம் பெருகி போச்சு பூமியில். பாவங்கள் ஒவ்வொரு காலங்கள் வரும், பாவங்கள் புது புது பாவங்கள் எல்லாம் பெருகிட்டு. ஆனால் இதே உலகத்தில் பரிசுத்தமான ஜனங்களும் இன்னும் பெருகி இருப்பாங்க. அது வெளியே தெரியாமல் இருக்கலாம். நம்மளும் அந்த கூட்டத்தில் சேருவோம், பரிசுத்தமாக இருப்போம். இந்த கர்த்தருடைய வருகைக்கு பரலோகத்துக்கு ஆயத்தமாகவும் பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்து அர்ப்பணம் வந்து எனக்கு விஷயம். ஆமென்.